நுண்துளை அறுவை சிகிச்சை செய்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டி ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எங்கே எங்கேயோ போய் வைத்தியம் பண்ணாங்க. நம்மள்ட்ட வந்தோன்னு சொல்லிட்டேன், நல்லா தான் இருக்கார். என்னது வேலை வெட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டேன். 95% நல்லா இருக்கார். பக்கவாதத்தின் அறிகுறிகள் என்னென்னா, முதல்ல பக்கவாதம் வரதுக்கு முன்னாடியே கண்கள் தானாக மூடும், கைகள் சரியாக வராது, நாக்கு உளரும், நடை தளரும். அதுக்கு பிறகு பக்கவாதம் வந்துட்டால் எங்கேயும் வைத்தியம் கிடையாது தான் உண்மை. அப்புறமேட்டு போய் எங்கெங்கேயோ போய் லட்சக்கணக்காக கொடுத்து மூளையில் ஆப்ரேஷன் பண்ணி செலவு பண்ணிடுறாங்க. சில பேர் வந்து காப்பீட்டில் பண்ணுறாங்கன்னா வசூல் பண்ணிடுவாங்க.
அப்படிதான் பண்ணேன் சார்.
அப்புறமேட்டு அதே மாதிரி ப்ரைவேட்டில் பண்ணாலும் வசூல் லட்சக்கணக்காக வசூல் பண்ணிடுவாங்க.
நான் 12 லட்சம் என்னோடய உயிரை காக்கிறதுக்கே 40 லட்சம் ஆச்சு.
40 லட்சம், எத்தனை லட்சம்?
40.
40 லட்சம் செலவு பண்ணி பக்கவாதத்துக்கு மீண்டு வந்திருக்காரு.
ஒரு மாதம் கோமா,
நம்மள்ட்ட வந்து ஒரே டெஸ்ட், சைக்கிள் ஓட்டுவீங்களான்னு கேட்டேன்.
ஒரு மாதம் கோமா இருந்தேன்.
கோமாலேருந்து தொண்டையில் ஓட்டையை போட்டு உள்ள எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அமுத்துங்க, காலை அமுத்துங்க. பக்கவாதத்தால் வந்தவர் நம்மள்ட்ட சைக்கிள் ஓட்டி காட்டுறாரு. எப்படி இருக்குங்க?
ம்.
நல்லா இருக்கா? எந்திரிச்சு எந்திரிச்சு கீழே இருக்குங்க. அப்படியே முதல்ல நிறுத்துங்க, போதும்.
போதும் போதும் போதும்.
நடந்து காட்டுங்க. நடந்து காட்டுகிறார். திரும்பி வாங்க, திரும்பி வாங்க. எங்கிருந்து வரீங்க? திரும்பி இல்லைங்க.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம். பேர் என்னங்க?
மோகன்.
மோகன்.
ம்.
பேர் என்னங்க? மோகன்.
ம்.
என்ன தெருவு?
சிப்காட்.
சிப்காடு. என்ன தெருவுன்னு?
ஓலா கம்பெனி பக்கம். ஓலா கம்பெனி.
அரச மரம்.
ஓல்டு
ஓலா கம்பெனி.
தெரு பேர்.
ஓட்டா கம்பெனி பக்கம், ஓலா கம்பெனி பக்கத்துலேருந்து வந்திருக்காரு.
ஓலா ஓலா. ம்.
நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். இவருக்கு நல்லா தான் இருக்குன்னு ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போக சொல்லியிருக்கேன். நமது வைத்தியசாலை பக்கவாதத்துக்கு விழிப்புணர்வாகவும் மறுவாழ்வுக்காகவும் எச்சரிக்கையாக தான் ஒரு வைத்தியம் பண்ணுறோம். புரியுங்களா? இங்கே பெரிய சீர்திருத்தமெல்லாம் பண்ணலை. வந்து தைலம் கொடுக்குறோம், பாரம்பரியமான முறையில் தைலம் கொடுக்குறோம், சில மூலிகை மருந்து கொடுக்குறோம். இவர் நல்லா தான் இருக்கான்னு சொல்லியாச்சு. மறுபடியும் வரணும்னா வரலாம், இல்லைன்னா நீங்கள் வேலைக்கே போகலான்னு சொல்லிட்டேன். முதல்ல பெட்ரோல் பங்குக்கு வேலைக்கு போக சொன்னேன். அங்கே குறைந்த சம்பளத்தில் வேலை கொடுப்பாங்க, நல்லா முன்னேறி வந்துடலாம். உங்கள் பேருங்க?
மோகன்.
மோகன். மீண்டும் நல்லா தான் இருக்கார். மீண்டும் வர்றதுக்கு வாழ்த்துக்கள். கை கொடுங்க, அந்த கையில் கொடுங்க.
ம். ம்.
ரெண்டு கையுமே கொடுக்குறார், பாதிக்கப்பட்ட கையும் கொடுக்குறார். நல்லா தான் இருக்கார். நன்றி, வணக்கம்.